சேனல் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026வது வருடத்துக்கான புத்தாண்டு ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷமான அனுபவங்கள், சுக அனுபவங்கள், வளர்ச்சி பணிகளில் ஈடுபடும் அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு இந்த பலன்களை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி, இந்த பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். எதுக்கு இது தெரியணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சிகளை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஏன்னா அந்த டியூரேஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபடும். ஸோ இந்த வருஷ ஆரம்பத்தில் சந்திரன், அதாவது மனோகாரகன் சந்திரன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு கேட்டால், அதாவது போஸ்ட் மாஸ்டர் வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டால் இந்த சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில். ஸோ சந்திரன், மனோகாரகன் சந்திரன், காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் வீட்டு அதிபதியான சுகஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல கஷ்டங்கள் குறைவாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும் ஆண்டாக அமைந்திடும். இதுதான் பொதுவான பலன். சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷப ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. குரு மிதுன ராசியில இருக்காரு. சிம்ம ராசியில கேது சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை. இந்த 4 கிரகங்களுக்கு குருவின் 7ஆம் பார்வை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி இருக்காரு. சனியுடைய தசம பார்வை சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கைக்கு இருக்கு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தா 2 கிரக பெயர்ச்சி இருக்கு. ஒன்று மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு பகவான் மிதுன ராசியில் இருக்காரு. வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி, அதாவது 2026 ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு இரவு 11 மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். பொதுவாக இந்த காலபுருஷ தத்துவமான மேஷ லக்னத்திலிருந்து 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு உச்சமடைவது ஆல்மோஸ்ட் கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக அமைந்திட அவர் உதவிகரமாக இருப்பார். ஸோ ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் மே மாதம் முடிய ஒரு பலன், மே மாதத்துக்கு மேலே மற்றொரு சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார்.
இது ஃபஸ்ட்டு பெயர்ச்சி. ரெண்டாவது பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்று, டிசம்பர் 6ஆம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த 6ஆம் தேதி அன்னைக்கு ராகு மகர ராசிக்கு, கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகள் சுபிக்ஷம் அடையக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஏன்னா 2025 அந்த விஸ்வாவசு வருஷ பலன் சொல்லும்போது குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் பராபவ வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் துவங்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த 2026 அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த 2026 கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதில் நடுவில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்கள் சனியின் பார்வை மட்டுமல்லாமல் மே மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குமே அன்றி இந்த மாஸ் டெத் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். வண்டி வாகன வகையில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலக அளவில் பாரத தேசத்தின் பெருமை வளரக்கூடிய யோகம் ஏற்படும். கல்விக்காக இந்த ஆண்டு முக்கிய பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக, இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பரிகாரங்களை நம்ம சொல்ல போகிறதில்ல, அதாவது இந்த ராசி பலனில் பரிகாரங்கள் சொல்ல போகிறதில்ல. பட் மாசாந்திர பலன்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாசாந்திர பலன்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு 12 மாதத்துக்கும் தனி மாதாந்திர பலன்கள் கொடுக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கன்னிராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல சனி இருந்துட்டு ஏகப்பட்ட கஷ்டங்க உங்களுக்கு. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, நம்பினவன் கெடுத்துட்டு போகிறான், நம்பினவன் ஏமாத்திட்டு போகிறான், இப்படி தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
இதில் 10ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கார். 10ஆம் இடத்துல தான் குரு இருக்கார். அவர் வக்ரகதியில் இருக்கார் மார்ச் 11 வரைக்கும். இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, வேலை கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. வேலை கிடைச்சிடுது, ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும் தரமாட்டேங்கிறான், என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்கும். படிக்கிற குழந்தைங்க மேல் படிப்புக்காகவோ இல்லை படித்த படிப்பில் ஒரு சிறு தடையையோ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முதல் 2 மாதங்கள். மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல பலன்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மே மாதம் முடிஞ்செடுத்து அப்படின்னா ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு பதவி உயர்வு, வேலை மாற்றம், செல்வாக்கு உயர்வு போன்ற நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு உறவுகளால் பாதிப்புகள்னு சொன்னேன். அந்த உறவுகளால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் உங்களுடைய உறவுகளுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒருத்தர் உங்கள் உறவு உங்களை நெருங்கி வருவாங்க, இன்னொரு உறவு உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். இந்த ரீஅரேஞ்ச்மெண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் இது உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும். இத்தனை நாளாக நம்ம தப்பாக புரிஞ்சுட்டு இருந்தோம், இவங்க தான் நல்லவங்க, இவங்க கெட்டவங்கன்ட்டு. எவன் நல்லவன்னு நினைக்கிறீங்களோ அவன் விலகி போவான், எவன் கெட்டவன் நினைக்கிறீங்களோ அவன் உங்களுக்கு நெருக்கத்தில் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையில் உங்க கூட நிற்பாங்க. ஸோ உறவுகளை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த 2026வது ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது. 10ஆம் இடத்துல இருக்கார் குரு, இதில் 7ஆம் இடத்துல சனி வேற இருக்கார். இந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா சில இழப்புகள் ஏற்படும்னு சொன்னேன். உறவுகள் வகையில் இழப்புகள் ஏற்படும்னு. நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு இழந்தீங்கன்னா நல்லது. அவங்கள பற்றி அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை இழந்து நீங்கள் அவங்கள அந்த உறவை விட்டு விலகி வந்தீங்கன்னா நல்லது. இல்லை இல்லை நான் அவங்கள லவ் பண்ணிகிட்டே இருப்பேன், ஆனால் அவங்க என்னை விலகி போயிட்டாங்க அப்படின்னா இதில் லவ் ஃபெயிலியர்ஸ் நிறையா இருக்கும். இந்த கன்னிராசியில் இளம் வயது ஆண் பெண்கள் ஏன் 40 வயசில் கூட லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இளம் வயது ஆண் பெண்கள் மட்டும் இல்லை, இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் தவறான நட்புகள் அல்லது தவறான நபர்கள் மீது வைத்த நம்பிக்கை இழப்பை சங்கடப்படுத்தக்கூடிய இழப்பாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, நீங்கள் உங்களுக்கு வேலையில் இருக்கீங்க, நீங்கள் யாரை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கீங்களோ அந்த பொறுப்பை அவங்க முடிச்சு கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு வரும். இல்லை நீங்களும் சேர்ந்து பண்ணால் நல்லது நடக்கும்னா அவங்க சொதப்பலை பார்த்து நீங்களே அவங்கள விலக்கி வச்சு நீங்கள் தனியாக பண்ணுவீங்க. That gives you a recognition in your business and in your employment. உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் ஒரு ரெக்கக்னிஷனை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சுமாரான பலன்கள். அதில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 11 உறவுகள் வகையில் மன சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் 9ஆம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால தந்தையின் ஆரோக்கிய விஷயம் சொல்லிக்கொள்ளும்படியாக இல்லை. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தை வழி உறவுகளிடமிருந்து பகை உணர்வை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மார்ச் 11 தாண்டி எடுத்துன்னா உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கும் தாயாருக்கும் இருந்த மனஸ்தாபம் விலகும் சூழ்நிலை. தாய் வழி உறவுகள் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 75%, ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரை 85% உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால பதவியில் உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான ஆண்டாக அமைந்திடும். என் சேனல் நேயர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026இல் என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும், ஏதாவது தடங்கல்கள் இருக்கா, சிக்கல்கள் இருக்கா, எந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டெபிளைஸாக இருப்போம், ரொம்ப வருமானம் இருக்கும், எப்போ பண வருமானம் கம்மியாகும், இதெல்லாம் பிளான் பண்ணி, ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறிண்டே இருக்கும். உங்களுடைய இரண்டாம் வீட்டதிபதி நல்லா இருந்தால் வருமானம் வரும், இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்தால் பண வருமானத்தில் தடை ஏற்படும். அதுக்கேற்றாற் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய இந்த 2026 நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.